சொல்லுங்க.
அதாவது இப்போ இந்த ஊர் வந்து சின்னக்கானம் அப்படிங்கிற ஊர். இது பொன்னேரியிலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது.
ம்.
இந்த ஊருக்கு வந்து இப்போ சின்னக்கானம் அப்படிங்கிறது பேர்.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்து சதுர்வேதபுரம் அப்படின்னு இருந்திருக்கு. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா சதுர்வேதபுரீஸ்வரர், சிவகாமி அம்பாள், சுவாமி அம்பாள் இருக்காங்க. அவங்க தான் வந்து பழைய கோவிலாக இருந்திருக்காங்க. அப்பயே இந்த மரம் இருந்தது. இந்த மரத்து பேர் ஏறு அழிஞ்சல் மரம்னு பேர் தமிழில். வடமொழியில் வந்து அங்கோல விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மரம் வந்து 2500 வருஷம் பழமையான மரம். இந்த மரத்தோட விசேஷம் என்னன்னு கேட்டாக்கா, சித்திரை வைகாசியில் பழம் வரும். அந்த பழம் கீழே விழுந்தாக்கா ஒரு சில விதைகள் மட்டும் திரும்பி மரத்து மேலே ஒட்டிக்கும். அது எப்போ ஒட்டும் எப்படி ஒட்டும் நம்மளால பார்க்க முடியாது. ஒட்டியிருக்க விதைகள் தான் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும்.
ஓ, பழம் வந்து எப்படி இருக்கும்?
இங்கே பழம் சின்னதாக திராட்சை பழம் மாட்டம் இருக்கும். சித்திரை வைகாசியில் வந்தால் பழம் பார்க்கலாம் நம்ம.
திராட்சை பழமா? இது என்ன? சித்திரை வைகாசி.
வைகாசி, ஆமாம், அதான் பழம் வர சீசன். அங்கே பார்த்தீங்கன்னா மரத்தை சுற்றி நேரத்தை பார்க்கலாம்.
ஆ.
பகலில் வந்தால் மேலேயும் நம்ம நிறைய இடத்துல பார்க்கலாம் ஒட்டியிருக்க விதைகள்.
ஓ.
இந்த மரத்தை பற்றி ஆதி சங்கராச்சாரியார் வந்து சிவானந்த லஹரியில பக்திக்கு எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காரு. எதனால பக்திக்கு எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காருனாக்கா, இப்போ நதியில எப்படி ஆறு போய் சேருதோ, மேக்னெட்ல எப்படி இரும்புலாம் போய் ஒட்டுதோ, எப்படி இந்த மரத்தோட விதைகள்லாம் திரும்பி மரத்து மேலே போய் ஒட்டுதோ, அதே மாதிரி நம்ம மனசு வந்து எப்பயுமே சுவாமி மேல பக்தியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா இந்த மரத்தை சொல்லியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி அகஸ்தியருக்கு வந்து சிவபெருமான் சொல்லியிருக்காரு, இந்த ஏரஞ்சல் மரம் எங்க இருந்தாலும் சரி இந்த மரத்தடியில 108 சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணாக்கா காசிக்கு போன பலன் அங்கேயே கிடைக்கும்னு சொன்னதுனால அகஸ்தியர் இந்த ஊர்ல இந்த மரத்தை பார்த்த உடனே இங்க ஆறு ஆறு போகுது. அந்த ஆற்றுல மணல் கொண்டு வந்து 108 சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணார். நம்ம எந்த ஒரு காரியம் ஆரம்பிச்சாலும் பிள்ளையார வணங்காம ஆரம்பிக்கூடாது. அது அகஸ்தியருக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்கோசரம் அந்த 108 சிவலிங்கமும் ஒன்னா சேர்ந்து பிள்ளையாரா காட்சி கொடுத்தார்.
இப்போ 108 லிங்கம் வந்து விநாயகராகவே உருவெடுத்துருச்சு அந்த மண்ணோட இருந்து.
அவர் தான் இந்த சுயம்பு விநாயகர். விநாயகராக உருவாயிட்டார். 108, ஆமா, மணல்ல பிடிச்சி வச்ச 108 சிவலிங்கமும் ஒன்னா சேர்ந்து, ஆமா, தும்பிக்கை.
அதனுடைய சுழி, அந்த சுழி வந்து சுழி.
அதான் சுயம்பா உருவாகி இந்த இடத்துல இருக்கார் பிள்ளையாரு.
ஆ.
இங்க வந்து மெலிசா தும்பிக்கை வந்திருக்கும்.
ஓ, இவருக்கு ஆடையெல்லாம் பண்ணுவீங்களா?
மெலிசா வந்து சுழி வந்திருக்கும். ரெண்டு
ஆடை கட்டுவீங்களா?
ம்.
கட்டுவோம்.
ஆ.
ரெண்டு பாதம், ரெண்டு ஹஸ்தம், வயிறு இருக்கும். மெலிசா தும்பிக்கை வந்திருக்கும்.
ம். 108 சிவலிங்கம் சேர்ந்து பிள்ளையார் வடிவில் இருக்கார்.
ஆமா, சேர்ந்து பிள்ளையாரா உருவாயிட்டார். சுயம்பா உருவானாலும் இந்த இடத்துல இருக்கார் பிள்ளையார்.
இப்போ வடமாலைன்னு சாத்துறது எதுக்கு?
அதான் சொல்றேன், 108 சிவலிங்கம் ஒன்னா சேர்ந்து பிள்ளையார் ஆயிட்டார்.
சொல்கிறேன் சொல்கிறேன்.
அப்பனால அப்புறம் இருந்து அரசர்கள் என்ன பண்ணாங்கனாக்கா, 108 சிவலிங்கமும் ஒன்னா சேர்ந்து பிள்ளையார்னால உள்ள ஒரே ஒரு சிவலிங்கத்தை மட்டும் பிரதிஷ்டை பண்ணி சுவாமிக்கு பேரு மட்டும் தான் நூற்றெட்டீஸ்வரர்னு பேரு, அம்பாள் பேர் 108 வள்ளின்னு பேரு. சான்ஸ்கிரிட்ல அஷ்டோத்தர சதேஸ்வரர், அஷ்டோத்தர சதவள்ளின்னு சொல்லுவோம். அதே போல் ரெண்டு சுவாமி ரெண்டு அம்பாள் இருப்பாங்க. நம்ம திருவண்ணாமலை காஞ்சிபுரம்லாம் பார்க்கலாம். சாஸ்திரலிங்கம் அஷ்டோத்தரலிங்கம் இருக்கும்.
ம்.
ஒரே லிங்கத்துல சின்ன சின்னதாக 108 செதுக்கி கட்டி 1008 செதுக்கி இருப்பாங்க.
ஆ.
இங்க உள்ள மூலஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா சுவாமி செதுக்கி இருக்க மாட்டோம், ஒரே சிவலிங்கமாக தான் இருப்பார்.
ம். ஒரே
காரணம் வந்து 108 சிவலிங்கமும் இங்கேயே ஒன்னா சேர்ந்து பிள்ளையாரானதுனால ஒரே ஒரு சிவலிங்கமா பிரதிஷ்டை பண்ணி பேரு மட்டும் தான் நூற்றெட்டீஸ்வரர்னு பேர்.
விநாயகராகவே இருக்கிறாரு. ஓ, ஆதி தெய்வம் இவங்க
அதுதான் இந்த கோயிலோட வரலாறு. ஆமா, பிள்ளையார் சுயம்பாவானது இவர் தான். அதுக்கு முன்னாடி இருந்த சிவன் வந்து உள்ள இருக்கார்.
உள்ள இருக்கு.
சதுர்வேதபுரீஸ்வரர் சிவகாமி அம்பாள் தரிசனம் பண்ணலாம் வாங்க.
இங்க 3 பௌர்ணமிக்கு வர்றது விசேஷம்.
ஆமா, அம்பாளுக்கு வந்து கல்யாணம் தடைப்படுறவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கணுங்கிறவங்க வந்து 3 பௌர்ணமிக்கு வந்து ரோஜா நல்ல வேலையும் கிடைக்கும்.
ஆ.
அது இந்த கோயிலோட வரலாறு. விநாயகருக்கு வந்து என்னன்னாக்கா, நம்ம எந்த ஒரு நியாயமான வேண்டுதலாக இருந்தாலும் வேண்டிட்டு போய் அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறினதுக்கு அப்புறமா பிள்ளையாருக்கு வந்து வடமாலை சாரதி விசேஷம்.
வேண்டுதல்.
இன்னொன்று வந்து நான் இந்த காரியம் நல்லபடியாக முடிஞ்சாக்கா ஒரு தோப்பு கரணம் போகணும்னு வேண்டின்னு போனாலும் கூடி சீக்கிரம் முடிச்சு கொடுக்குறாரு. முடிஞ்ச உடனே வந்து தேங்காய் பழம் வாங்கிட்டு வந்து பூமாலை சாத்தி தோப்பு கரணம் போட்டு அர்ச்சனை பண்ணி.
ம். இப்போ நம்ம
21 தோப்புக்காரங்க போட்டுட்டு வேண்டிக்கலாமா?
வேண்டிக்கலாம், அப்படியும் வேண்டிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் போகிறோம் வேண்டிக்கலாம் இல்லைங்களா?
போஸ்ட்டு அப்படியும் பண்ணலாம், வேண்டலாம்.
ஏன்னா இஷ்ட தெய்வமா வணங்குறது பிள்ளையாரு. அப்போ பண்ணிட்டு போகலாம் இல்லையா?
பிள்ளையார் பண்ணலாம், பண்ணிட்டு பண்ணலாம்.
முடிஞ்சிடும்.
கண்டிப்பாக முடியும், முடிச்சு கொடுக்குறாரு. அதுதான் அந்த கோயிலோட வரலாறு.
ஆ.
கோயில்.
தெய்வம் துணைன்னு போட்டு பார்த்தீங்கன்னா வரும் எங்களுது எல்லாமே.
ஆஹா, சரி சார், நான் பார்க்குறேன்.
யூடியூபர் தான் நாங்கள்.
ஆஹா,
தெய்வம் துணைன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்க்கலாம். கோயில் சம்மந்தப்பட்டது, கோயிலுக்கு போயிட்டு வரதெல்லாம் போடுவோம் நாங்கள் அதில். தெய்வம் துணை.
சரி.
Thanks sir.
புதுசாக வந்து 8 மணிக்கு அர்ச்சனை பண்ணிருக்கோம். 8 மணிக்கு அர்ச்சனை பண்ணியிருக்கோம். இந்த மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துருக்கோம்.
ரோஜா மாலை நம்ம இது மாதிரி இல்லை, இந்த மாதிரி மாலையா?
ஆமாம், ஆஹா, ஆமாம், இதே மாதிரி பன்னீர் ரோஸில் இருந்தால் சரி. இந்த பன்னீர் ரோஸ் தான் இருக்கணும்னு கிடையாது. இந்த நாட்
இதான் அந்த காலத்து பண்ணிட்டு தான் இதுதான்.
அது இந்த பூ எப்படின்னாக்கா அந்த நாட்டுப்படினா கிலோ கணக்கு போடுவாங்க. இந்த பூ வந்து பீஸ் ரேட் கணக்கு போடுவாங்க.
ஆமா,
இல்ல 100 கிராம் 50 ரூபாய்.
ஒரு ஒரு பூ கணக்கு. ஓ ஆஹா,
நான்
காஸ்ட்லி, ரொம்ப காஸ்ட்லி.
ஆமாம், இது விலை ஜாஸ்தி.
ரெட் ரோஸ் கூட பண்ணலாம்.
ஆமாம், ரெட் ரோஸ் கூட பண்ணலாம். ரெட் ரோஸில் வாங்கி கூட இது பூ மாலை கட்டி கூட அர்ச்சனை பண்ணிக்கலாம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நீங்கள் அன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டீங்க விட அபிஷேகம் பார்த்து.
சிவாய.
சின்னக்காவனத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு 108 வள்ளியம்மை உடனுறை நூற்றெட்டீஸ்வரர் திருக்கோவிலின் தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
நேரம் மாலை 7 மணி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
கலையாத கல்வியும் குறையாத வயதுமோ.